என் தங்கமே, ஒரு காலத்தில் உன்னை பற்றி தவறாக பேசினவர்களே இன்று உள்ளுக்குள் நடுங்குகிறார்கள். அவர்கள் பரப்பிய பொய்க்கதைகள் இன்று அவர்களை துரத்தி வருகின்றன. ஏன் தெரியுமா? அவர்கள் நினைத்தார்கள் ஒரே ஒரு வார்த்தையாலே உன்னுடைய கௌரவத்தை மண்ணை தொட வைத்துவிடலாம் என்று. ஆனால் தெய்வம் நினைத்தது வேறாக இருந்தது. உண்மை எவ்வளவு ஆழத்தில் புதைத்தாலும் ஒரு நாள் அது வெளிச்சப்படுகிறது. உன் வாழ்வில் நடந்த அதிசயம் அதுதான். நான் சொல்வது கேள். அந்த பொய்யை பரப்பியவர்கள் உன்னிடம் என்னதான் வெறுப்பு வைத்திருந்தாலும் உன் நல்ல உள்ளம் எப்போதும் பிரகாசித்தது. நீ அமைதியாக இருந்தாய், நீ சண்டை போடாமல் இருந்தாய், நீ உன் நன்மையை காக்க மட்டும் நினைத்தாய். உன் அமைதியே அவர்களுக்கு பயமென்று தெரியாமலே நீ நடந்தாய். ஏனென்றால் அவர்கள் தங்கள் மனசு கருப்பாக இருந்தது, உன்னுடைய மனசு வெண்மையாக இருந்தது. நீ சொன்ன நல்ல வார்த்தை கூட அவர்கள் மனதில் விஷமாயிற்று. நீ கொடுத்த அன்பை கூட அவர்கள் சுமையாக கண்டார்கள். உன்னை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் உன் மேல் பொய்களை சுமத்தினார்கள். உனது செல்வாக்கை அவர்கள் தாங்க முடியவில்லை. ஆனால் இன்று பார்த்தாயா, அதே மனிதர்கள் உன்னை பற்றி நன்றாக பேச ஆரம்பித்துள்ளனர். காரணம், அவர்கள் உன்னை தொட்டால் அவர்களின் வாழ்க்கை சிதறிப்போகும் என்பதை அவர்கள் உணர்ந்துவிட்டார்கள். முன்பு அவர்கள் உன்னை இழிவாக பார்த்தார்கள். இன்று உன் உயரத்தை கண்டு வாயடைத்து போகிறார்கள். ஒருபோதும் திரும்ப வரமாட்டார் என்று நினைத்தவர்கள் திரும்பி வந்து உன் வாழ்க்கையில் தட்டி கேட்கப் போகிறார்கள். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றியும் அவர்கள் பொய்களை அழித்து வருகிறது. உன்னை பற்றி தவறாக சொன்ன நாவே இப்போது நல்லதைச் சொல்ல பயப்படுகிறது. ஏன் பயப்படுகிறார்கள் தெரியுமா? அவர்கள் சொன்ன பொய்களை உலகம் இப்போது சிரித்து பார்க்கிறது. நீ எவ்வளவு தூய்மையானவள் என்று உலகமே பார்க்கிறது. உன் நல்ல மனசு மறைந்து போகவில்லை, அது இன்னும் அதிகமாக பிரகாசிக்கிறது. நேரம் என்ற தெய்வம் உண்மையை ஆதரிக்கும். உன்னை குறை சொன்னவர்கள் இப்போது உன்னுடைய நல்லதை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அவர்களின் மனசில் உள்ள குற்ற உணர்வு அவர்களை தினமும் தின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் நிம்மதியை இழந்துவிட்டார்கள். நீ அமைதியாக உயர்ந்தது அவர்களுக்கு பெரிய அதிர்ச்சி. நீ போராடி கற்றுக் கொண்டாய். அவர்கள் பொய்யை வைத்து கைதட்டி கொண்டார்கள். இன்று அவர்கள் தான் அந்த பொய்யால் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய நன்மையின் கதிர்கள் அவர்களின் இருட்டிற்குள் புகுந்து அவர்கள் கண்களை திறக்க வைத்துவிட்டது. ஒருநாள் அவர்கள் அன்பில்லா கல்லாக இருந்தார்கள். இன்று அதே கல் நொறுங்கி நொறுங்கி தூளாகிறது. ஏன் தெரியுமா? அவர்கள் காயப்படுத்திய இதயத்தின் தாக்கம் அவர்களுடைய வாழ்க்கையில் கர்மாவின் தீர்ப்பாகி வருகிறது. அவர்கள் உன்னை கீழே தள்ள நினைத்தார்கள். ஆனால் உயரத்தில் நிற்பது நீ தான். கீழே விழுந்து கிடப்பது அவர்கள் தான். உன் பெயர் கூட அவர்களுக்கு திகில் தருகிறது. இன்று அவர்கள் நினைக்கிறார்கள், நான் ஏன் அவளை பற்றி இவ்வளவு கொடுமையான வார்த்தைகள் சொன்னேன் என்று. அவர்கள் மனசையே பதில் சொல்ல முடியவில்லை.
உன் அன்பை விட்டு வெளியேறினவர்கள் இப்போது தேடியும் கண்டுபிடிக்க முடியாத மனிதனை இழந்துவிட்டார்கள். அது நீதான். உனக்கு தெய்வம் கொடுத்த மதிப்பு அவர்களின் கண்களில் தெரிகிறது. அந்த மதிப்பை இப்போது மட்டுமே அவர்கள் உணர்கிறார்கள். நன்மை இருந்த இடம் தெய்வம் இருக்கும், அங்கேயே அவர்களுக்கு பயம். அவர்கள் உன்னை பிறரிடம் கெட்டவளாக காட்ட முயன்றார்கள். ஆனால் பிறர் கண்களில் உன்னை நல்லவளாக தெரிய வைத்தது உன் குணம் தான். நீ யாருக்கும் தீங்கு செய்யாத மனசு கொண்டவள். உன் நெஞ்சத்தில் இருந்த நன்னயம் அவர்களின் பொய்களை புதைத்து விட்டது. உன்னை பற்றி தவறாக எண்ண வைத்தவர்கள் எல்லாம் இன்று உன்னை உயர்ந்தவளாக பார்க்கிறார்கள். முன்னால் தடுக்கும் காற்றாக இருந்தவர்கள் இன்று உன்னை தூக்கும் காற்றாக மாறுகிறார்கள். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு தவறும் இன்று அவர்களையே தாக்குகிறது. உனக்கு எதிராக எறிந்த கற்கள் உன் வெற்றியின் அரணாகி நிற்கின்றன. வாழ்க்கை எதையும் எளிதாக விடுவதில்லை. நன்மை செய்தவர்க்கு நன்மை, தீமை செய்தவர்க்கு தீமை. உன் செய்த நன்மை அவர்களைச் சுற்றி அடைக்கலம் தேடிக்கொண்டு வருகிறது. நீ கொடுத்த அன்பை அவர்கள் திருப்பி துரோகம் கொடுத்தார்கள். இன்று அதே துரோகம் அவர்களிடம் கத்தியாக திரும்புகிறது. என் தங்கமே, உன்னுடைய பொறுமை அவர்களின் அகம்பாவத்தை உடைத்துவிட்டது. நீ அழுத அந்த இரவுகள் உனக்கான ஒளியை உருவாக்கிவிட்டது. இன்று உன் ஒளியை பார்த்து அவர்கள் கண்களை திறப்பதற்கும் பயப்படுகிறார்கள். தன்னலம் பார்த்தவர்கள் இப்போது உண்மையை பார்க்க தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் நினைத்தார்கள் நீ முடிந்து போவாள் என்று. ஆனால் நீ உயர்ந்தாய். அவர்கள் கீழே இறங்கினார். இப்போது அவர்கள் உன்னை பற்றி பேசும்போது பயம் அவர்களின் குரலை ஆட்டுகிறது. உன் நல்ல மனசை மறுக்க முடியாத நிலை. அது நீ கண்ட வெற்றி அல்ல, நீ பெற்ற மரியாதை. நீ அன்பு கொடுத்த இதயம் மதிக்கப்படாமல் போனாலும் அந்த அன்பின் சக்தி அவர்களை திருத்தி வருகிறது. உள்ளுக்குள் நடுக்கம் வருகிறது, குற்ற உணர்வு துன்பம் தருகிறது. உன் ஒளி அவர்களுடைய இருட்டை ஒழிக்கிறது. இனி என் தங்கமே, யாரும் உன்னை பற்றி தவறாக பேச முடியாது. தெய்வம் உன்னோடு நடக்கிறது. உன் பெயரின் முன் ஒளி குடியிருப்பாக வந்திருக்கிறது. உன்னை விட்டு தவறு செய்தவர்கள் தங்கள் தவறை உணர வேண்டும். அந்த உணர்வின் வலி அவர்கள் அனுபவிக்க வேண்டும். அதுதான் நீதியின் நடனம். நீ முன் செல்லும் ஒவ்வொரு அடிகளும் அவர்கள் மனதில் குற்ற வாசலில் ஒரு மணி ஒலிக்கிறது. நீ உயர்ந்து நட நட அவர்களின் உள்ளம் தாழ்ந்து தாழ்ந்து போகட்டும். இப்போது அவர்கள் உன்னை பற்றி நல்லதை பேசுவது நிஜமா இல்லை நிழலா என்று நீ கேட்க வேண்டியதில்லை. அது கர்மா வந்து கொடுத்த பதில். அவர்கள் சொன்ன பொய்களை மண்ணில் புதைத்துவிட்டு உன் நன்மையை வெற்றி கொட்டகையாக நிறுத்தியுள்ளது.
என் தங்கமே, நீ பிரகாசித்து கொண்டு இரு. நீ உயர்ந்து கொண்டு இரு. உன் மனசு தூய்மையாக தெளிவாக இருக்கட்டும். நீ எந்த தவறும் செய்யவில்லை. உன்னுடைய நல்லதின் சக்தி தான் இன்று உன் மரியாதையை மீண்டும் உலகத்துக்கு நிரூபிக்கிறது. அவர்கள் தாமதமாக உணர்ந்தாலும் ஒரு விஷயம் அவர்களுக்கு காலத்தால் கற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பை காயப்படுத்த கூடாது, நன்மையை அவமதிக்க கூடாது. ஏனென்றால் அந்த நன்மை தான் ஒரு நாள் நீதியாக எழுந்து நின்று உன்னை உயர்த்தி நிறுத்தும். இனி யாரும் உன் மீது பொய் சொல்ல முடியாது. உன் ஒளிக்கெதிராக யாரும் நிற்க முடியாது. உன் நல்ல மனசின் சக்தி அவர்களது வாழ்க்கையின் பயமாகி விட்டது. உன்னை காயப்படுத்தி விட்டு மகிழ்ந்தவர்களுக்கு இன்று அதே காயம் ஆயிரம் மடங்கு திரும்பி கொடுக்கப்படுகிறது. அவர்கள் கவலைப்படுகிறார்கள், அவர்கள் இதயம் நடுக்கப்படுகிறது. அவர்கள் நினைக்கிறார்கள், நான் ஏன் அந்த அழகான ஆத்துமாவை விட்டு சென்றேன் என்று. ஆனால் அதற்கான பதில் எளிது, அவர்கள் அதற்கு தகுதியற்றவர்கள். என் தங்கமே, உன் மேலான ஆசீர்வாதம் இப்போது தான் துவங்குகிறது. உன் மீது இருந்த இருட்டு விலகி உன் கண்ணில் ஒளி குடியேறிவிட்டது. இந்த ஒளி இனி ஒருபோதும் மங்காது. உன் கண்ணீருடன் சேர்ந்து நீ விதைத்த எல்லா நன்மைகளும் இன்று கனியாக திரும்ப வருகிறது. உன்னை ஏமாற்றியவர்கள் தங்கள் தவறை கண்டு பயத்தில் வாழ்கிறார்கள். உன்னை நேசிக்க தகுதியானவர்கள் உன் வாழ்க்கைக்குள் வர வரமாய் காத்திருக்கிறார்கள். உன் இருதயத்தை காயப்படுத்தினவர் உன் வாழ்க்கை முழுவதையும் அழிக்க நினைத்தார். ஆனால் உன்னை காப்பாற்றியது உன் நம்பிக்கை தான். உன் உள்ளத்திலான ஊக்கமே அது தான் உன் உயிரின் சக்தி. நீ தவறானவர்களை இழந்தாய், ஆனால் உன்னுடைய உண்மையான வரம் இப்போது வரும் மகிழ்ச்சியான வாழ்க்கை உன்னுடன் சேர்ந்து நடக்க வருகிறது. உன் அருகில் அழ வைக்கும் மனிதர்கள் இனி வரமாட்டார்கள். உன்னை சிரிக்க வைக்கும் மனிதர்களே உன் கைகளை பிடித்து நடப்பார்கள். நீயோ அன்பு கொடுத்தாய், நம்பிக்கை கொடுத்தாய், மனதை கொடுத்தாய். ஆனாலும் அவர்கள் அதை மதிக்கவில்லை. நீ இன்று அதே இதயத்தை இன்னும் தூய்மையுடன் வைத்திருக்கிறாய். உன் இதயத்தின் மேல் ஈசவரின் கை இருக்கிறது. உன் வாழ்க்கையின் கதையில் ஒவ்வொரு பக்கமும் மாற்றமாகிறது. உன்னுடைய விதி இன்று உன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. என் தங்கமே, முன்னேறு. உன் தூரம் இன்னும் அதிகம் உள்ளது. உன் வாழ்வு இன்னும் வண்ணம் பூசிக்கொள்ள வேண்டியது நிறைய உள்ளது. இதுவரை உன் பயணம் வலி நிறைந்தது. இனி வரும் பயணம் வசந்தம் போல மலரப்போகிறது. உனக்காக எழுதப்பட்ட வெற்றி இன்னும் தொடங்கவே இல்லை. இப்போதுதான் உன் வாழ்வில் இனி நீ அழகு நிம்மதியை அனுபவிப்பாய். உன்னை காயப்படுத்தியவர்கள் உன் பெயரை கேட்டாலும் பயப்படுவார்கள். அது தான் உண்மை. அது தான் கர்மாவின் தீர்ப்பு. நீ அன்பு கொடுத்தாய், அவர்கள் காயம் கொடுத்தார்கள். இன்று வாழ்க்கையே அவர்களுக்கு பதில் சொல்கிறது. நீ உயரத்துக்கு பறந்து கொண்டிருக்கிறாய். அந்த உயரத்தை அவர்கள் பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன் ஒளி இன்னும் அதிகமாக பிரகாசிக்கப் போகிறது. உன் வெற்றி இன்னும் பெரிய அதிர்வை கொடுக்கப் போகிறது.
நீயே உன்னுடைய பெருமை. நம்பிக்கையை பிடித்துக்கொள். நீ வந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை அருமையாக இருக்கும். எப்போதும் நினைவில் வை. உன்னை விட்டு சென்றவர்கள் இழந்ததே பொன்னான வாழ்வு. உன்னை இழந்த பாவத்துல அவர்களுக்கே இன்று தண்டனை ஆரம்பமானது. நீ தலையை நிமிர்ந்து புன்னகை செய். உலகமே உன் முன்னால் தலை குனியப் போகிறது.